அப்புறம் அந்த சத்யராஜ் ஒரு ஆள் சினிமா நடிக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாத ஆள், சினிமாவில் வில்லனாக இருந்து கதாநாயகனாகி கதாநாயகன்லேருந்து மறுபடியும் வில்லனாகவே ஆன ஆள், சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி தன்னுடைய இதோ கலரை மாற்றிக்கிற ஆள், நிறத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆள். எம்ஜிஆர் அவ்வளோ மரியாதை வச்சார். இப்போ திமுகவுக்கு பறைசாற்றிக்கிட்டு இருக்கார், கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு வெளி மாநிலத்திலிருந்து நிறைய பேர் வராங்க, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் வேலைக்காக வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நம்ம திராவிட பாரம்பரியத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது.
அதனால் இப்போ வட மாநில தொழிலாளர்கள் இங்க ஏன் வர்றாங்க? அங்க சரியில்லைங்கிறதுக்காகத்தான் வர்றாங்க. வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மையிலேயே நம்ம திராவிட மாடல், திராவிட சித்தாந்தம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு சுயமரியாதைன்னா என்ன, பகுத்தறிவு சிந்தனை என்ன, திராவிட மாடல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
பாவம் அவனாச்சும் ஒழுங்காக இருக்கான், அவனையும் குட்டி சோறாக்கணும். திராவிட பாரம்பரியத்தை போய் அவனுக்கு கற்றுக் கொடுக்கலாமா? அப்போ நீங்கள் கற்றுக் கொடுக்குறதுன்னா நீங்களே stalin ஐயே ஒரு கோச்சிங் சென்டர் வச்சு கிளாஸ் எடுத்து வர்றவங்களெல்லாம் வட இந்தியாக்காரங்கெல்லாம் வச்சு எங்கள் திராவிட பாரம்பரியத்தை கற்றுக்கப்பா, எங்கள் திராவிட பாரம்பரியத்தை ஆரம்பித்தவர் எங்கள் ஈவேரா, அவருடைய பாரம்பரியத்தை நீ கற்றுக்கிறணும்னா நீ வந்து எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்க, நீ வந்து 70 வயசு 75 வயசான உங்கள் அப்பாவை கூட ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. எங்கள் திராவிட பாரம்பரியமே அப்படிதான், 70 வயதுக்கு மேலே திருமணம் பண்ணுவது தானே எங்களது திராவிட பாரம்பரியம் அப்படின்னு அவனுக்கு கற்றுக் கொடுங்க. நல்லா இருக்கிறது பிடிக்கல அவனுக்கு. அவன்கிட்ட இன்னொன்று சொல்லுங்க, சொந்த மகளை கூட கற்று பண்ணிக்கப்பா, எங்கள் திராவிட பாரம்பரியத்தை கற்றுக்க, வட இந்தியாவில் போய் பரப்பு, யூபி இது எம்பிலெல்லாம் சொந்த மகளை கூட கட்டிக்கங்க அப்படிங்கிறத வந்து பரப்புங்க, எங்கள் திராவிட பாரம்பரியம்னு அவனுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்தது தாயோட கூட உறவு வையுன்னு சொல்லுங்க. அந்த வர்றவங்களுக்கு நல்லா இருக்கிறவன் இல்லை, ஏன் நல்லா இருக்காங்கிறது தான் உங்க, அதனால அவனையும் கெடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லிக் கொடுங்க. உங்கள் அண்ணாதுரை சொன்ன இதை கூட சொல்லுங்க. நல்ல குடும்பத்து பெண்கள் எல்லாம் படிதாண்டா பத்தினி இல்லைன்னு சொன்னபடி அவங்க பேர் அவங்களெல்லாம் இழிவா எப்படி பேசணுங்கிறத வட இந்திய அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. முக்கியமான ஆளு கருணாநிதி திராவிட பாரம்பரியத்தில் அவர் வசதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. கள்ள ஓட்டு எப்படி போடுவார், எங்கள் திராவிட பாரம்பரியத்தில் கள்ள ஓட்டு எப்படி போடுவோம், ஆட்களை வச்சு எப்படி அடியாளை வச்சு அடிப்போம், வன்முறை எப்படி தூண்டி விடுவோம், லஞ்சம் எப்படி வாங்குறது, ஊழல் எப்படி பண்றதுன்னா வட இந்தியவங்களுக்கு இங்கே வர்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. திராவிட பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்குறேன்னா இதைத்தானே சொல்லிக் கொடுக்க முடியும், வேற எதை சொல்ல முடியும்? நல்ல விஷயம் எங்க உங்க திராவிட பாரம்பரியத்தில் வந்துச்சு? இன்னொருத்தன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிறது, இதுதானே உங்க திராவிட பாரம்பரியத்தோடது. என்னை பொறுத்தவரை அங்கிருந்து வர்றான்ல வட இந்தியாக்காரன், அவன்கிட்ட இருந்து இந்த திராவிட கவிஞர்லாம் நீங்க கத்துக்கங்க, நல்ல விஷயங்களை அவன்கிட்ட இருந்து கத்துக்கங்க, நாட்டுப்பற்று என்னன்னா அவன்கிட்ட இருந்து கத்துக்கங்க.
திராவிட வெளி மாநிலத்திலிருந்து எந்த ஒரு மாநிலத்துக்கும் வந்தவன்லாம் தேசிய கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவான். அவன் படிக்காதவன் எதா இருந்தாலும் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவான், இல்லைன்னா பாஜகவுக்கு ஓட்டு போடுவான். உங்களை மாதிரி பிரிவினைவாதிகளுக்கு ஓட்டே போட மாட்டான். நாட்டுப்பற்று என்னங்கிறத வட இந்தியாவிட்ட இருந்து உங்க திராவிட மாடல் நீங்க கத்துக்கங்க. குடும்பத்துல எப்படி பாசமா இருக்கணும் அப்படிங்கிறத அங்கிருந்து வர வட இந்தியவங்கிட்ட இருந்து உங்க திராவிட மாடல் நீங்க கத்துக்கங்க. உழைப்புங்கிறது எப்படி 12 மணி நேரம் உழைக்கிறான், 400 ரூபாய் சம்பளத்துல எவ்வளவு நேர்மையா உழைக்கிறான், எந்த இதுவும் இல்லை. எதுக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் வட இந்தியா ஆளுங்களை கூட்டி வந்து இங்க வராங்கன்னா உழைப்பு, ஏமாத்தாம குறைந்த சம்பளத்தை வாங்கிட்டு உழைத்து கொண்டிருக்கான். அவனிடமிருந்து உழைப்பை இந்த திராவிட பாரம்பரியம் நீங்க எல்லாம் கத்துக்கங்க. எல்லாத்துக்கும் மேல குடும்ப பற்ற கத்துக்கங்க. அதாவது குடும்பத்தையும் குழந்தைகளையும் அங்க விட்டுட்டு வந்து இங்க ஒரு நாளைக்கு 400 ரூபா 500 ரூபா சம்பாதிச்சு 100 ரூபா 200 ரூபாயில செலவு பண்ணி மீதி ஒரு நாளைக்கு 200 ரூபா மிச்சம் பிடிச்சு 5000 ரூபா 6000 ரூபாயை தன்னுடைய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தாய் தந்தைகளுக்கும் அனுப்புறான் பாருங்க. அந்த குடும்ப பொறுப்பை, அந்த குடும்ப பாசத்தை உங்களை மாதிரி திராவிட மாடல்கள்லாம் கத்துக்கங்க. அவன்கிட்ட இருந்து நீங்க கத்துக்க வேண்டியதுதான் நிறைய விஷயம் இருக்கு. உங்ககிட்ட இருந்து மற்றவனுக்கு கத்துக் கொடுத்தீங்கன்னா அவனும் குட்டிச்சவராயிரும், நாடும் குட்டிச்சவராயிரும். சத்யராஜ் மனசாட்சிப்படி பேசுங்க, பார்த்து பேசுங்க. எதுக்கு எடுத்தாலும் திராவிட மாடல், பெரியார் மண்ணு காரி துப்புற மண்ணு, இந்த பெரியார் மண்ணு திராவிட மாடல் உங்களெல்லாம் காரி துப்பணும். நல்ல விஷயத்தை எது இந்த நாட்டுக்கு சொல்லி கொடுத்தீங்க சொல்லுங்க. அத்தனை கெட்ட விஷயத்தையும் கொடு இந்த நாட்டுக்கு கொடுத்து இந்த சொல்லுங்க. எப்படின்னா நீ அரசியலுக்கு பாப்பா, அரசியலுக்கு போய் எங்க stalin மாதிரி 30,000 கோடி அடி, நாட்டு மக்கள் மாதிரி இது அடி அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஏதாவது ஒரு நல்ல குணம் திராவிட இயக்கத்திடம் இருந்த ஒரு நல்ல குணத்தை சொல்லுங்க. அப்புறம் அவங்க திராவிட மாடலை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் என்பதை சத்யராஜுக்கு நாங்கள் கருத்தா பதிவு செய்வோம்.